வணக்கம். வாக்குப்பதிவுலாம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் தான் இன்னும் பரபரப்பாகவே இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு மாதிரியாகவே இருந்துக்கிட்டே இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு வந்து வெற்றி கிடைக்குமா, நவாஸ்கனி வெற்றி பெறுவாரா, திரும்ப நவாஸ்கனிக்கு ஓட்டு போட்டிருக்காங்களா, இல்லை இந்த ஒரு பகுதியில் சிறுபான்மையினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நவாஸ்கனிக்கு தான்ப்பா ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்க பள்ளிவாசல்ல எல்லாம் மசூதியில எல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிட்டாங்கப்பா, பேசி அவங்க வந்து ஓட்டு போட வச்சுருக்காங்க, சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் பெருமளவில் ஓபிஎஸ்க்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இந்த மாதிரிலாம் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்படி ஓடும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கலவரம். என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயல்குடி பக்கத்தில் வந்து கடுகு சந்தை சத்திரம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து டூ வீலரில் ஒரு இளைஞர் போயிட்டே இருக்கிறாரு. அப்போ வந்து அந்த சைடு போயிட்டு இருந்த ஒரு இளைஞரை கூப்பிட்டு என்னப்பா நீங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. ஏன்ப்பா ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடலையா, நீங்கள் பலாப்பழத்துக்கு ஓட்டு போடலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்குது. இந்த கேள்வி வந்து வாக்குவாதமாக இருக்குது. வாக்குவாதம் வந்து முத்தி போச்சு. அப்போ என்ன செய்கிறாங்க, இந்த ரெண்டு கிராமமும் கடுகு சந்தை கிராமமும் சாயல்குடி கிராமம் ரெண்டு கிராம தரப்புலையும் என்ன செய்கிறாங்க, ஒரு வாக்குவாதம் ஆயிடுது, விவாதம் ஆயிடுது, சண்டை வர மாதிரி ஒரு அறிகுறியும் ஆயிடுது. ஆனாலும் என்ன செய்கிறாங்க, ஒரு தரப்பினர் என்ன செய்கிறாங்க, உள்ளே பூந்து அந்த பகுதியில் இருக்கிற மக்களை எல்லாமே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் வந்து காயப்பட்டு அவங்க ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிடுறாங்க. அவங்க எல்லாமே சொன்னது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, காயமடைஞ்சவங்க கையில் அருவாளை கொண்டாந்தாங்க, வீச்சருவாளை கொண்டு வந்தாங்க, வெட்டினாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முதல் கட்ட சிகிச்சைக்காக கடலாடி மருத்துவமனையில் கொண்டு போய் அட்மிஷன் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதல்ல ஃபஸ்ட் எய்டு சிகிச்சையெல்லாம் பண்ணிவிட்டு மேல் சிகிச்சைக்காக ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி கொண்டு போய் அனுமதி பண்ணிட்டாங்க. இப்போ இந்த தாக்குதலில் அடி வாங்கினாங்கல்ல, அவங்க எல்லாமே சொல்கிற ஒரு சூழ்நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே ஓபிஎஸ்க்கு ஏன் ஓட்டு போடலன்னு சொல்லி தான் அடித்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க, ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லலை. இது மாதிரி காயமடைஞ்சவங்களோட உறவினர்கள் எல்லாமே என்ன செய்கிறாங்க, கிழக்கு கடற்கரையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அவங்க எல்லாமே சொல்கிறதும் அந்த போராட்டத்தில் அவங்க கத்துறதும் ஒரே விஷயந்தான், ஓபிஎஸ்க்கு ஏன் ஓட்டு போடலை அப்படின்னு கேட்டு எங்களை விரட்டி ஓட ஓட விரட்டி வெட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி கொடூரமான ஒரு தாக்குதல் பண்ணாங்க, வெட்டினாங்கன்னு சொல்ல கொடூரமான ஒரு தாக்குதல் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்பா ஒரு விஷயமே முடிஞ்சு போச்சு, வாக்குப்பதிவெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் என்ன பிரச்சனை இருக்குது, நீங்கள் ஓபிஎஸ்க்கு போட்டால் என்ன போடலைன்னா என்ன, அந்த பிரச்சனையெல்லாம் தேர்தல் அது முடிஞ்ச ரிசல்ட் வரும்போது தெரிஞ்சிட போகுது, அதுக்குள்ளே என்னையா சண்டை உங்களுக்குள்ள, அதான் முடிஞ்சு போச்சே. நீங்கள் இதெல்லாம் பிரச்சாரம்லாம் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக ஓட்டு கேட்டது, அவங்க போட மாட்டேன்னு சொல்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை, ஜனநாயக உரிமை, அதை வந்து நம்ம பெருசாக இது ஃபீல் பண்ணக்கூடாது. ஆனால் ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் பேரை எப்படியாவது டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க, அப்போ தாங்க வந்து ஓபிஎஸ் வந்து அடங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே திட்டம் போட்டு ஓபிஎஸ் பேரை வந்து கெடுக்கிறதுக்காக இந்த கலவரம் நடந்த ஒரு விஷயத்துக்குள்ளே ஓபிஎஸ்ஸையும் கொண்டு போய் நுழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் எது உண்மை அப்படிங்கிறது தெரியல. அந்த ஊரில் ராமநாதபுரம் சாயல்குடி கடுகு சந்தை பகுதி, அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த விஷயத்தோட தெளிவு என்னன்னு தெரியும். அதே போல் பாதிக்கப்பட்டவங்கள மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறனால அவங்கள பற்றி எந்த விஷயமும் தெரியல. தெரிஞ்ச பிறகு அது சம்மந்தமான ஒரு வீடியோ போடலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ்க்கு ஏன் ஓட்டு போடல அப்படின்னு கண்டிப்பாக சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது திட்டம் போட்டு ஓபிஎஸ்ஸை வந்து அசிங்கப்படுத்துறதுக்கான ஒரு செயலாக தான் இது பார்க்கப்படுது அப்படின்னு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.